இன்றைய கடவுள் மகாவிஷ்ணுவும் மற்றும் கன்னி ராசிக்கு அதிபதி ஸ்ரீ புத பகவான். கன்னி ராசிக்காரங்க முதல்ல மூணு விஷயம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். உங்க பேச்சுல கொஞ்சம் நிதானம் தேவை. ரெண்டு, வேலைப்பளு அதிகமா இருக்க வாய்ப்பிருக்கு. மூணு, ரொம்ப முக்கியமா உறவு முறைகள்ல சின்ன சின்ன சண்டைகள் வரலாம். அதை பெருசாக்காம உடனே பேசி தீர்த்துட்டா மன அமைதி கிடைக்கும். ஆனா மொத்தத்துல நாள் ரொம்ப பாசிட்டிவா இருக்கும். வேலையிடத்துல உங்க திறமைக்கு சரியான அங்கீகாரம் கிடைக்கும். இது உங்க தன்னம்பிக்கையை இன்னும் அதிகமாக்கும். காதல் மற்றும் உறவுகள நல்லிணக்கமும் சந்தோஷமும் இருக்கும். உங்க உடல்நலம் நல்லா இருக்கும். நீங்க எனர்ஜியா ஃபீல் பண்ணுவீங்க. புது முயற்சிகளை தொடங்க இது நல்ல நேரம். மனசுல ஒரு நிம்மதியும் அமைதியும் கிடைக்கும். இன்றைய லக்கி கிறிஸ்டல் கிரீன் அவென்சுரின் பாக்கெட்டில் வைச்சாலே மன அமைதியும் தன்னம்பிக்கையும் இரட்டிப்பாகும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க டெய்லி ராசிபலனுக்கு.